வணக்கம் நண்பர்களே. இது வந்து வாழைப்பழ கரைசல், பழ அமிலம். அதாவது மீன் அமிலம் வந்து ஸ்மெல் வருது, அதை யூஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பழ அமிலம் தயாரித்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதே மாதிரி சத்துக்கள் இதிலே இருக்குது. இதுக்கு மெயினாக வந்து வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும். வேணுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வேறு ஏதாவது பழங்கள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ஆட் பண்ணலாம், பேரிச்சம்பழம் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 40 நாள் இல்லை 2 மாதம் நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 நாள் மட்டும் நல்லா சேக் பண்ணி விடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் எடுத்து வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டு தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். மீதமுள்ள இந்த மாதிரி வேஸ்ட்டு இது வந்து அடியில் இருந்தது. இது மூலமாக நம்ம அடுத்த தடவையும் பழ அமிலம் தயாரிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட்டானது, இதை கொண்டு வந்து இதில் போட்டுடலாம். இது நம்மளுடைய உரத்தொட்டி. நன்றி, வணக்கம்.